தனிமையில் இருக்கும் பொழுது இந்திரியத்தை சுயமாக வெளியாக்கி இன்பம் காணுதல் இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட ஒரு முறையாகும். சூரத்துல் முஃமினூன் 5, 6, 7 வசனங்களிலே அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா இதனை தடை செய்து சொன்னது மாத்திரமல்ல, அவ்வாறு செய்யக்கூடியவர்கள் வரம்பு மீறியவர்கள் என்று சொல்லியிருக்கிறான். எனவே அவ்வாறான பழக்கத்துக்கு அடிமைப்பட்டவர்கள் அவர்கள் அல்லாஹுவை அஞ்சி அல்லாஹ் பக்கம் தௌபா செய்து மீள வேண்டும். அவ்வாறு செய்தால் குளிப்பு கட்டாயமாகும், அது தொடக்காக கருதப்படும். எனவே அதற்காக குளித்து துப்புரவாகி அவன் தொழுகை போன்றவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். எனவே இந்த எல்லை மீறிய செயலை செய்யும் பழக்கத்தில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுவை பயந்து அந்த செயல்களிலிருந்து ஒதுங்கி தௌபா செய்து அல்லாஹ் பக்கம் மீளுவார்களாக, புதிய வாழ்க்கையை தொடங்குவார்களாக, அதற்குரிய வழியான ஆகுமான திருமணத்தை செய்வார்களாக.